மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் நான் உண்டாக்க போகிறது வந்து Kandathippili Rasam. Kandathippili Rasam எப்படி உண்டாக்கணுன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுக்கோ. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது காமிச்சு தரேன். கண்டன் திப்பிலி, அதாவது கண்டன் திப்பிலி வந்து இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு 4 எண்ணம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து அரிசி திப்பிலி. இது வந்து அரிசி திப்பிலி. இதுவும் ஒரு 7-8 எண்ணத்துக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். தனியா ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூனுக்கு மிளகு, வரமிளகா 2, கருகாப்பிலை கொஞ்சம். இது எல்லாமே நம்ம வறுத்துக்க வேண்டிய சாதனங்கள். இதெல்லாம் ஒரு லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சு வடி கட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். பருப்பு நல்லா வேக வச்சு குழைய வேக வச்சு அதையும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போது பேனில் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். இதை வறுக்கிறதுக்கு நல்லா மணமாக இருக்கும். நெய் வந்து சூடாயாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கண்டன் திப்பிலி, இந்த கண்டன் திப்பிலியை வறுக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அரிசி திப்பிலி. இப்போது இதில் வந்து என்னென்னா, கண்டன் திப்பிலி நம்ம ஏன் யூஸ் பண்ணி ரசம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, கண்டன் திப்பிலி வந்து நம்ம வந்து ரசமாக வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த முட்டு வலி, கை கால் வலி அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அதுக்கு இது வந்து ரொம்ப நல்லது. இது நம்ம சாப்பிட்டோன்னா அந்த வலியெல்லாம் இருக்காது. இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருகாப்பிலை மற்ற எல்லா இதையும் போட்டு விடலாம். அதே மாதிரி அரிசி திப்பிலி வந்து ஜலதோஷம், கவம் கட்டுறது இல்லையா, நெஞ்சில் கவம் கட்டுறது, சளி, தலைவலி, இதெல்லாமே இந்த அரிசி திப்பிலி வந்து குணப்படுத்தும். அதனால தான் நம்ம வந்து கண்டன் திப்பிலியும் அரிசி திப்பிலியும் வச்சு நம்ம ரசம் உண்டாக்குறோம். இதை வந்து நம்ம ஒரு சூப்பு மாதிரியும் இதை வந்து நம்ம குடிக்க முடியும். சாத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பாகவும் நம்ம குடிக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம் இது, கண்டன் திப்பிலியும் அரிசி திப்பிலியும். நல்லா பட்டப்படான்னு வெடிக்கிறது மிளகு. இப்போது அடுப்பு அணைச்சி விடுறேன். இதை ஆற விட்டு பவுடர் பண்ணிக்கலாம். தட்டில் எடுத்து வச்சுட்டுடுறேன். இப்போது அடுப்பை ஏற்றிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி வெல்லம், புளி வெல்லத்தையும் இதில் விட்டுன்ட்டேன். இப்போ இன்னும் நான் வெல்லம் தேவைப்படுறது நம்ம இதில் விட்டுண்டுடலாம். அதில் இதுக்கு தேவையான உப்பு, உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க.
மஞ்சப்பொடி ஒரு 3/4 ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுருக்கேன். இப்போது இதோடைய புளி வாசனைனா போகிற அளவுக்கு இதை நல்லா தலைக்கட்டும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுருக்கேன். அதில் இப்போது ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம், பச்சை ஜீரகம் வச்சுக்கலாம். நம்ம பெருங்காய பொடி, நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா இதை வறுக்கும் போதே நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. நான் பெருங்காய பவுடர் தான் போட்டிருக்கேன். இப்போ இதை நான் பவுடர் பண்ணி கொண்டு வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி பொடிச்சுனதாச்சு. நல்ல வாசனை, நம்ம கண்டன் திப்பிலியும் அரிசி திப்பிலியும் நல்ல வாசனையாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த கண்டன் திப்பிலியும் அரிசி திப்பிலியும் எங்கே கிடைக்கும்னா, நம்ம நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டீங்கன்னா அவள் வந்து தருவா. அங்கே மட்டும்தான் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது புளியோடைய ஸ்மெல்லெல்லாம் போயிடுத்து. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பொடி பண்ணி அந்த பவுடர், கண்டந்திப்பிலி பவுடரை இதில் போட்டு விடலாம். இந்த ரசம் வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் நம்ம சாப்பிட முடியும். அந்த பவுடர் போட்டு தலைக்கிறது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பு வெல்லம் அதையும் விட்டு விடலாம். இதில் வந்து தக்காளியோ கொத்தமல்லியோ எதுவுமே இதில் போடக்கூடாது. நம்ம பூண்டு அந்த மாதிரிலாம் எதுவும் போட வேண்டாம். ஏன்னா இந்த மெடிசனுடைய இது வந்து நமக்கு வந்து அடிபட்டு போயிடும், அதோடைய இது வீரியம் குறைஞ்சி போயிடும். அதனால தான் போடுறது கிடையாது. அந்த காலத்துலேருந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுற ரசம் இது. இப்போ இதில் கருவேப்பிலை மட்டும் பிச்சு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்தும் அரை பொடி பண்ணி போட்டிருக்கோம். கருவேப்பிலையும் இப்போது போட்டுண்டாச்சு. அவ்வளோதான். இது நல்லா தலைக்கட்டும். தலைச்சிட்டு பொரிச்சு கொட்டலாம் நம்ம. இப்போது ரசம் வந்து நல்லா பதஞ்சிட்டு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்புலேருந்து இந்த ரசத்தை எடுத்து விடலாம். அடுத்தது பொரிச்சு கொட்டுறதுக்கு இப்போது ஒரு இது வச்சுருக்கேன், தாளிப்பு கரண்டியை வச்சுருக்கு. இப்போது நெய் வந்து ஒரு ஸ்பூனுக்கு விட்டுருக்கு. ரசம்னாவே நெய்யில் தாளிச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு மட்டும் இதுக்கு தாளிச்சா போதும். அடுப்பை அணைச்சி விட்றேன். ஒரு அட்டகாசமான Kandathippili Rasam பாருங்க. இந்த ரசம் வந்து ஒரு 5-6 பேர் கட்டாயமாக சாப்பிட முடியும். சூப்பு மாதிரியும் இதை நம்ம குடிச்சுக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த கண்டன் திப்பிலி ரசத்தை நீங்களும் உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் கண்டன் திப்பிலி அரிசி திப்பிலி ரசம் ரெடியாக இருக்குது.